அப்பா அவர்கள் பைரவி படத்தினுடைய இயக்குனரானது கலைஞானம் சார் எப்படி அப்பாவை சூஸ் பண்ணாங்க, அதுக்குள்ள ரஜினி சார் எப்படி வந்தார்? பதினாலு.
பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு பூஜை, அன்னைக்கே ஷூட்டிங் அப்படின்னு தொடங்கப்பட்ட படம் தான் பைரவி.
ஓ
பதினாறு வயதினிலே, அப்புறம் வந்து முள்ளும் மலரும், பைரவி எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது.
முன்ன நடக்கு
ஃபுல் பேக்டு கமர்ஷியல் ஸ்டோரியில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரஜினிகாந்த் அப்பா ஹீரோவாக நடிக்க வச்சாரு. கெட்ட பையன் சார் இந்த காளி, அதெல்லாம் வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப கொண்டு போய் சேர்த்த ஒரு டைலாக்ஸு.
இந்த காளி அப்படின்னு. ஆமா.
ரஜினி சார் வந்து ஒரு பிளாக் ஷர்ட்டும் ஃபுல் ஆன் ஷர்ட்டும் ஒரு பிளாக் பேண்ட்டும் போட்டிருப்பார்.
ம் ம் ஆமா
அது ரஜினி சாருக்கு வந்து ஒரு ரக்கட் லுக் கொடுக்கும். என்ன மச்சான் அப்படின்னு அந்த மாதிரி சில டைலாக்ஸ் எல்லாம் வந்து அந்த காலத்தில் பைரவி படத்தில் பிரபல்யமாக ஓடிச்சு.
ஆமா.
சார் எனக்கு அதிகபட்சம் வந்து ஒரு டீ, ஒரு பேக்கெட் சிகரெட்டு, என்னோட ஸ்கூட்டருக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோலு, இதுதான் தேவை எனக்கு.
ம் தேவை.
அதுக்காண்டி தான் நான் சினிமாக்கே வந்தேன். நீங்கள் வந்து இப்போ என்னை ஹீரோ ஆக்குறீங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சில டவுட்டோட பேசுவாராம். தேவர் ஃபிலிம்ஸில் தேவர் சின்னப்ப தேவர் என்ன சொன்னாங்கன்னா, ஹீரோ மாற்றினா ஃபைனான்ஸ் தரேன்னாங்க.
ஓகே.
ஆனால் வந்து ரஜினி சார் நான் மாற்ற மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தார் கலைஞர். இதில் இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் இந்த இடத்துல சொல்கிறேன். கலைஞானம் சாருக்கு ப்ரொடியூசராக ஃபஸ்ட்டு படம், அப்பாவுக்கு டைரக்டராக ஃபஸ்ட்டு படம், ரஜினி சாருக்கு ஹீரோவாக ஃபஸ்ட்டு படம், தானு சாருக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக ஃபஸ்ட்டு படம்.
ம் அப்புறம் முதல் படம் ஓ முதல் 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 சூப்பர் ஸ்டார்னு சிட்டி ஃபுல்லாக போஸ்டர் அடிச்சு விட்டுனது தானு சார் அன்னைக்கு. அதுக்கு அந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னைக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசர் தானு சார்.
ஆமாம் ஆமாம்
அந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சு, அது ஏன் வந்து ரஜினி சார் அதை வந்து வேணாம் அப்படின்னு இப்போ என்ன காரணத்தினால?
போஸ்டரை பார்த்து சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை நம்ம கொடுத்துருக்காங்களே அப்படின்னு அதை ஏற்றுக்கிறதுக்கு தயங்கினார்.
ஓகே.
ஆனால் தானு சார் வந்து இல்லை, ரஜினி சாருக்கு அந்த பட்டம் இருக்கட்டும், நாம் அது கண்டினியூ ஆகட்டும், அவர் நிச்சயமாக சூப்பர் ஸ்டாராக வருவாருன்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு அன்றைக்கி இருந்துச்சு.
ம்
சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் ரஜினி சாருக்கு பைரவியில் கொடுக்கப்பட்டது. நாற்பத்தி ஆறு வருஷமாக தமிழ் இண்டஸ்ட்ரியோட சூப்பர் ஸ்டாராக ரஜினி சார் தான் இருக்காரு. இன்னும் ரஜினி சார் தான் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தோட எப்பவுமே எவர்கின் சூப்பர் ஸ்டாராக இருப்பார்.
இன்னமும் ஆர்ஆர் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னாலே டுவெல் டுவெல் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே, சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய பிறந்த நாள் தான். கண்டிப்பாக அந்த சூப்பர் ஸ்டார் அவருடைய பிறந்த நாளில் சூப்பர் ஸ்டார் பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப பொருத்தமான ஒரு ஆள் வரணும் இல்லையா? அப்படி ஒரு மிக பொருத்தமான ஒரு ஆள் தான் வந்திருக்காங்க. அதாவது பார்த்தோம் அப்படின்னா பைரவி திரைப்படத்தில் தான் முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் அவர் கிடைச்சதா சொல்லியிருப்பாங்க. அந்த பைரவி திரைப்படத்தில் கதாநாயகனாக ரஜினிகாந்த் அவர்கள் அறிமுகமான அந்த படத்தை இயக்கிய எம் பாஸ்கர், அதாவது தயாரிப்பாளர் ஆஸ்கார் மூவிஸினுடைய எம் பாஸ்கர் அவருடைய மகன் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். சூப்பர் ஸ்டார் பற்றி பல்வேறு விஷயங்கள் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்கும். இன்னைக்கு அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம பாலாஜி சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆமாம்,
அஹ் அவர் இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டார், பாலிவுட்ஸும் சேர்த்து எல்லாருமே சொல்லுவாங்க. அவரை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் தெரியாத சில விஷயங்கள் இருக்கும். அஹ் அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவருடைய பிறந்தநாள் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அழைச்சிருக்கோம்.
நன்றி.
முதல்ல அப்பா அவர்கள் பைரவி படத்தினுடைய இயக்குனரானது கலைஞானம் சார் எப்படி அப்பாவை சூஸ் பண்ணாங்க, அதுக்குள்ள ரஜினி சார் எப்படி வந்தார், அந்த விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க sir. ம்
Actually Vallivelan movies Kalaignanam sir அவர் தான் தயாரிப்பாளர்.
ம் ம்
அவருடைய ஃபஸ்ட்டு படம் தான் பைரவி தயாரிப்பாளராக.
ஓகே. ம்
அந்த படத்துக்கு வேற ஒரு இயக்குனர் தான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
ஓ
அந்த படத்தினுடைய டிஸ்கஷன்ஸில் அப்பா கூடவே இருந்தாங்க.
ம்
அதனால் அந்த படத்தினுடைய கதை முழுசாக சீன் பை சீன் அப்பாவுக்கு நல்லா தெரியும்.
ம்
அப்பா வந்து சொல்லும்போது ஸ்ரீதர் சார்கிட்ட ஃபோர்டீன் இயர்ஸ் அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் Pancharatnam sir, Mahendran sir, Thooyavan sir, Kalaignanam sir எல்லாருமே வந்து சேர்ந்து தேவர் ஃபிலிம்ஸில் கதை இலாக்கான்னு ஒன்று இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
அதாவது கதை ரிப்பேர் பண்ணுறது கதை ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில்.
ஆமாம். ஓகே ஓகே.
கொடை ரிப்பேர், கொடை ரிப்பேர், கொடை ரிப்பேர்னு அந்த காலத்தில் வருவாங்க ரோட்டில் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை.
இல்லை.
அந்த மாதிரி கதை ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க.
ம்
அதுக்கு வந்து அந்த இது குரூப்பில் அப்பாவும் ஒருத்தராக இருந்தார்.
ம்
அப்போ கலைஞானம் சார் நல்ல நண்பராக இருந்தார்.
ஓகே.
பைரவி படம் நான் ஒரு படம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னும் போது அந்த படத்தினுடைய டிஸ்கஷனுக்கு அப்பாவை கூப்பிட்டுருந்தார்.
ம் ம்
அந்த படத்துக்கு நான் சொன்ன மாதிரி வேற ஒரு இயக்குனர் தான் முதல்ல ஃபிக்ஸ் ஆயிருந்தார்.
ஓ
சில சில காரணங்கள்னால அந்த இயக்குனருக்கும் கலைஞானம் சாருக்கும் ஓவர் நைட்டில் சின்ன பிரச்சனை வந்துருச்சு.
ஓகே.
அதனால் கலைஞானம் சார் என்ன பண்ணிட்டார், நான் டேரக்டர் வேறு டேரக்டர் போட்டுக்கிறேன் அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிவிட்டு அப்பா வந்து எப்போவுமே வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி திருப்பதி போவாங்க.
ம்
எந்த வருஷமுமே திருப்பதி போவாங்க.
ஓ ஓகே
அதே மாதிரி திருப்பதி போயிட்டு எப்போ மொட்டையும் போடுவாங்க கோயிலில், திருப்பதி கோயிலில் மொட்டையும் போட்டு லட்டு வாங்கிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வழக்கம் போல் அவர் வந்து நம்ம டிஸ்கஷனில் இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம்
ஒரு பதினஞ்சு நாள் அந்த படத்தினுடைய பூஜை, அதாவது பொங்கல் அன்னைக்கு ஷூட்டிங்கும் பூஜையும் நடந்துச்சு பைரவி படத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
பூஜை நடந்தது. ஓகே. எழுபத்தி எட்டில்.
ஆமாம், இந்த படத்தினுடைய பூஜை, இந்த படத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறோங்கிறதுனால கலைஞான சார் பார்த்துட்டு அந்த பிரசாதம் லட்டை கொடுக்குறாரு.
ம் ம்
அப்போ கலைஞான சார் யாரை டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ்டு மூடில் உட்காந்துருக்காரு, சிந்தனையில் இருக்கார்.
ஓகே. ம் ஓகே. ம்
அப்போ அப்பா என்ட்ரி கொடுத்து லட்டை கொடுத்தோன்னே, இந்தாங்க சார் திருப்பதி பிரசாதம் அப்படின்னோடனே அவருக்கு ஏதோ ஒரு நல்லதாக தோணியிருக்கு.
ம் ஓகே
சரி, இது வந்து நம்ம பெருமாளே அனுப்பிச்ச மாதிரி இருக்குது.
ஓகே.
இந்த டைரக்டர் வந்து ஏற்கனவே ஸ்ரீதர் சார்கிட்ட வந்து ரொம்ப பதினாலு வருஷம் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணவர்.
ம்
அப்பாவுடைய டேலண்ட்டு ஸ்கில்லு எல்லாமே ஆல்ரெடி கலைஞான சாருக்கு தெரியும், நண்பர்கள் ஆல்ரெடி.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் பாஸ்கரே நம்ம டைரக்டராக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞான சாருக்கு ஒரு எண்ணம் வருது.
ம் ஓகே.
இமீடியட்டாக நீங்கள் வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் ஒரு முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு நூற்றி ஒரு ரூபா அப்படி தான் நினைக்கிறேன் அட்வான்ஸாக எடுத்து கலைஞானம் சார் கொடுத்துருக்காரு.
ம் ம் ஓகே. ம்
கலைஞ அப்பா கேட்டிருக்காரு, என்ன சார் திடீர்னு எனக்கு கொடுக்குறீங்க பணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை பாஸ்கர் சார், நீங்கள் தான் இந்த படத்துக்கு டைரக்டர் பைரவி படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஓ
அப்படி தான் அந்த பைரவி பட வாய்ப்பே வந்துச்சு. இது கலைஞான சார் ஒன்று ரெண்டு இடத்துல சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நான் சொன்னதில்லை, இது என் மூலமாக சொல்கிறது புதுசு.
ஓகே.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்பா சொல்லியிருக்காரு, இல்லை சார் வேற டேரக்டர் போட்டிருக்கேன் அப்படின்னு, அதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு கலைஞான சார் சொல்லியிருக்காரு. அப்பா சொல்லியிருக்காரு, இல்லை சார் நான் போய் கன்வின்ஸ் பண்ணிட்டு வரேன், வேணவே வேணாம், எதுவும் பேசாதீங்க, தெய்வமாக அனுப்பிச்சதான் நான் நினைக்கிறேன், அந்த முருகனே உங்களை அனுப்பிச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன், இந்த படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க, பதினாலாம் தேதி பொங்கல் அன்னைக்கு பூஜை, அன்னைக்கே ஷூட்டிங் அப்படின்னு தொடங்கப்பட்ட படம் தான் பைரவி.
ம் ம் பதினா ஓ ம்
அந்த படத்தில் வந்து ரஜினி சார் வந்து ஆல்ரெடி கலைஞான சார் ஹீரோவாக கமிட் பண்ணிட்டாரு.
ம்
அப்போ அப்பாவும் கலைஞான சாரும் போய், அதாவது டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி க ரஜினி சார்கிட்ட போய் சார் தான் டைரக்ட் பண்ணுறேன்னொன்னே ரஜினி சார் ரொம்ப சந்தோஷமாக ஆயிட்டார்.
ம் ஓகே. ம்
இதில் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
ரஜினி சார் வந்து பைரவி படத்தில் ஹீரோவாக ஒத்துக்கல முதல்ல.
ம்
அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வில்லனா நிறைய படம் நடிச்சுட்டு வர்றாரு.
ஓ நிறைய படங்கள். ம்
அதாவது அபூர்வ ராகங்களுக்கு அப்புறம் மூன்று முடிச்சு, இந்த இந்த புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணிட்டு வர்றதுனால பதினாறு வயதினிலே, ஆமாம் வில்லன், அது அந்த மாதிரி படம் பதினாலு வயதினிலே.
ம் புரி பதினாறு வயது நிலை இல்லை
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பதினாறு வயதினிலே அப்புறம் வந்து முள்ளும் மலரும், பைரவி எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது.
முள்ளும் நடக்குது.
வேற வேற அதே ஒரு மாதம் இது, ஒரு மாதம் அது, ஒரு மாதம் அதுன்னு ஒரே பீரியடில்.
ஒரு மாதம் அது
அதில் மூணு பேர் டேரக்டர்ஸாக இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க.
ஓகே ஓகே.
அதில் வந்து பாரதி ராஜா சார் பதினாறு வயதினிலே, மகேந்திரன் சார் முள்ளும் மலரும், அப்பா வந்து பைரவியில், இப்படி மூணு பேர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க.
முள்ளும் மலரும், பைரவி,
இந்த மூணுலையுமே ரஜினி சார்.
ரஜினி சார்.
இது ஒரு ஸ்பெஷல் விஷயம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னென்னா, முழு மலரில் வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கை போயிடும்.
ம் ஆமாம்.
பைரவியில் ரஜினி சாருக்கு ஒரு ஃபைட் சீக்வன்சஸில் கால் போயிடும்.
ஓகே. இந்த மாதிரி கோயின்ஸ்.
அதில் ஆமாம், அதில் வந்து ஜிப்பா போட்டு கை இல்லாமல் அந்த படத்தில் நடிச்சிருப்பார்.
ம்
அந்த படத்தில் வந்து இந்த கெட்ட பையன் சார், இந்த காளி, அதெல்லாம் வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப கொண்டு போய் சேர்த்த ஒரு டைலாக்ஸு.
இந்த காளி அப்படின்னு. ஆமாம் ஆமாம்
அது மாதிரி பதினாறு வயது நிலை இந்த பரட்டை டைலாக் இருக்கு பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அதாவது அது இது எல்லாமே வந்து வில்லனா நடித்தார்.
ஆமாம். இது எப்படி இருக்கு? ஆ ஆ
அதான் பதினாறு வயது நிலை வில்லனு.
ஆமாம்
முழு மலரம் பொறுத்த வரைக்கும் அது குணச்சித்திர கதாநாயகனாக நடித்தார், குணச்சித்திர நாயகனாக நடித்தார்.
ஆ ஆமாம். நாயகன்
முதல் முதல்ல கதாநாயகனா பைரவியில் ஃபுல் ஆக்ஷன் பேக்கேஜ் அது.
ஆக்ஷனா.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனு.
ம்
அதாவது வந்து விசுவாசமுள்ள ஒரு வேலைக்காரனா ஸ்ரீகாந்த் அதில் வில்லனு அவர்கிட்ட இருப்பார்.
ம் ம்
ரஜினி சாரோட தங்கச்சியே ஸ்ரீகாந்த் கெடுத்து கொண்டதுனால அவரையே ஆப்போசிட்டாக பழி வாங்குவார். அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்டு கமர்ஷியல் ஸ்டோரியில தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரஜினிகாந்தை அப்பா ஹீரோவாக நடிக்க வச்சார்.
ம் ம்
அதில் ரஜினிகாந்தோட ஸ்டைலு, அந்த பர்ஃபார்மன்ஸு, அந்த ஸ்பீடு எல்லாமே அப்பா வந்து எது எது நமக்கு இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக இருக்குமோ, ஒரு ஹீரோ எப்படி இருப்பாரோ அப்படி பிளான் பண்ணி அந்த படத்தை எடுத்தார்.
ம் ம் ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து ஒரு பிளாக் ஷர்ட்டும் ஃபுல் ஆன் ஷர்ட்டும் ஒரு பிளாக் பேண்ட்டும் போட்டிருப்பார்.
ம் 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 ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த பிளாக் ஷர்ட் பிளாக் பேண்ட்லாம் எந்த ஹீரோவுக்கும் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அது ரஜினி சாருக்கு வந்து ஒரு ரக்கட் லுக் கொடுக்கும். அது ஒரு ஷூ ஒன்று போட்டிருப்பாரு, அப்படி வந்து நிற்பார், என்ன மச்சான் அப்படின்னுவாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி சில டைலாக்ஸ் எல்லாம் வந்து அந்த காலத்தில் பைரவி படத்தில் பிரபல்யமாக ஓடிச்சு.
<laughs> ஆமாம் ஆமா.
அதனால் அந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகி அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு பேத்தா சாங்கு நண்டூருது நரியூருது அந்த படத்தில் தான் இருந்துச்சு.
நண்டு. ஓகே.
அப்புறம் கட்டப்பிள்ளை கட்டப்பிள்ளைங்கிற ஒரு டூயட் சாங் அந்த படத்தில் இருந்துச்சு. ரஜினி சார் வந்து கொஞ்சம் தயக்கத்தோடு தான் அந்த படத்தில் நடித்தார். அப்போ அப்பா கிட்ட வந்து ரஜினி சார் சொல்லுவாராம் அந்த ஷூட்டிங் பிரேக்லாம், சார் எனக்கு அதிகபட்சம் வந்து ஒரு டீ, ஒரு பேக்கெட் சிகரெட்டு, என்னோட ஸ்கூட்டருக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோலு, இதுதான் தேவை எனக்கு.
ம். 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 தேவை.
அதுக்காண்டி தான் நான் சினிமாக்கே வந்தேன். நீங்கள் வந்து இப்போ என்னை ஹீரோவாக்குறீங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சில டவுட்டோட பேசுவாராம்.
ம்.
அப்போ அப்பா சொல்லுவாராம், கவலைப்படாதீங்க ரஜினி, நீங்கள் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், கரெக்டாக அந்த படத்தில் நம்ம உங்கள் கதையும் உங்களுக்கு அப்படி அமைஞ்சு போச்சு, கவலைப்படாதீங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகும் இந்த படம், நம்புங்க என்னைய, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் டேஸ் பிக்சராக ஆக்கி தரேன், உங்களோட ஹீரோ படம் பைரவி முதல் படமே வெற்றி படமாக நான் ஆக்கி தரேன் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் ரஜினி சாருக்கு அப்பா கொடுத்துருக்கிறாரு.
ஓ! ம். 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 ஓகே. ம். அப்பாவுக்கு. ம்.
அதே மாதிரி படம் வந்து எடுத்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படம் எடுக்கும்போது நிறைய முரண்பாடுகள் சிக்கல்கள்லாம் இருந்துச்சு.
ம்.
ரஜினி சார் கூட ஒரு இதில் பேசியிருப்பார், தர்பார் இதில் ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பார்.
இருந்துச்சு. ஆமா.
அதாவது அந்த படத்தை வந்து கலைஞான சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்தார் ஃபைனான்ஷியலாக.
ம். ஃபி ஃபினான்ஷியலா அவருக்கு ரொம்ப.
ஏன்னா ஆமாம் ஆமாம் தேவர் சின்னப்பா தேவர் வந்து அதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொன்னார்.
ம்.
சில சில காரணங்கள் அவர் வந்து அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
ரஜினி ஹீரோனா முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ஓ! ஓகே.
அதனால அதை வந்து விட்டுட்டு கலைஞான சார் பிடிவாதமாக இருந்தார். ரஜினி சாரை தான் நம்ம ஹீரோவா, நம்ம ரஜினி சார் தான் நமக்கு ஹீரோ, நான் ஹீரோ மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னார்.
அவர் தான் ஹீரோவா பண்ணணும்.
தேவர் சார், தேவர் ஃபிலிம்ஸில் தேவர் சின்னப்ப தேவர் என்ன சொன்னாங்கன்னா, ஹீரோ மாற்றினா ஃபைனான்ஸ் தரேன்னாங்க.
ஓகே.
ஆனால் வந்து ரஜினி சார் நான் மாற்ற மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தார் கலைஞான சார்.
இன்னும் ஒரு சின்ன குறுக்கீடு.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு டைரக்டரையும் மாத்திருக்காரு அந்த படத்துல.
ஆமாம்,
ஒருவேளை அந்த முரண்பாடும் ரஜினி சார் அக்செப்ட் பண்ணிக்கலையா அந்த டைரக்டர், அதனால அந்த காரணத்தினால தான் அந்த
இல்லை இல்லை அந்த டைரக்டருக்கும் கலைஞான சாருக்கும் ஒரு சின்ன க கருத்து வேறுபாடு.
வேற ஒரு கருத்து வேறுபாடு.
ஆமாம், ஓவர் நைட்டில் ஒரு கருத்து வேறுபாடு.
ஓ!
அது என்ன அப்படிங்கிறது எனக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஆனால் ஒரு சின்ன
ஆனா டைரக்டரை மாத்தினவர் வந்து ஹீரோவை மாத்தக்கூடாதுன்னு ரொம்ப அதுல பிடிவாதமா இருக்கிறார்.
ஆமாம் பிடிவாதமாக இருந்தார் பிடிவாதமாக இருந்தார்.
ம்.
ரஜினி சாரை தான் ஹீரோவை பண்ணணும் அப்படின்னு நினச்சாரு.
ம்.
அதுக்கேற்ற கதையும் பண்ணி வச்சிருந்தார். முதல்ல அந்த படத்துக்கு வந்து விசுவாசமுள்ள வேலைக்காரன் தான் கலைஞான சார் ஒரு டைட்டில் வச்சிருந்தார்.
ஓ!
இந்த இந்த பைரவி படத்தில் அந்த தங்கச்சி கேரக்டர் தான் சென்டர் கேரக்டர், ஒரு சிம்பத்தியான கேரக்டர்.
ஓகே. ம்.
அந்த கேரக்டருக்கு வந்து பைரவி படத்தோட பேர், அந்த கேரக்டரோட பேர் வந்து பைரவி.
ம். பைரவி.
இதையே நம்ம வந்து வச்சிடலாம் சார், இது வந்து நல்லா இருக்கு பைரவி, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சார்கிட்ட போய் பைரவின்னு டைட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சார் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, முத முதல்ல அபூர்வ ராகங்கள்ல போய் ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே என்னன்னா அந்த கேட்டை திறந்துட்டு பைரவி வீடு இதுதானே அப்படின்னு கேட்பார்.
ம். கேட் ஓபன் பண்றது.
அந்த பைரவின்றது இவருக்கு சொன்னோன்னே ரஜினி சாருக்கு ஒரு இன்வால்மெண்ட் வந்துருச்சு படத்துல.
ஆமா. Okay, okay.
ஆ okay, அப்படியா சார், பைரவியா, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமா நடிச்சாரு.
Okay.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ராஜகுமாரி தியேட்டர்ல வந்து அப்பாவும் ரஜினி சாரும் படம் பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஷோ மூணு ஷோ பார்க்குறாங்க.
Okay.
அது வந்து டி நகர்ல இருக்கு, இப்போ இல்லை அந்த தேட்டரு.
Okay. டி நகர்ல. ஓகே.
அந்த தேட்டரில் படம் பார்க்கும்போது ரஜினி சாருக்கு இந்த பேத்தா சாங் ஒன்று இருக்கு இல்லையா, நண்டூர் நரியுருது.
நண்டு ஒரு நரி
அதை பாடும்போது நடிக்கும்போது கத்துவாங்களோ ஆடியன்ஸு. ஏன்னா இது வரைக்கும் வில்லனாவே பார்த்துருக்காங்க, அதுவும் சாதாரண வில்லன் இல்லை, ஹார்ட் கோர் வில்லனாக பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க. ஆமா.
அதனால வந்து கத்திடுவாங்களோ ஒரு பயமும் ஒரு தயக்கமும் ரஜினி சாருக்கு இருந்துச்சு.
ம், அவருக்கு இருக்கு. ம்.
பப்பா சொன்னார், கவலைப்படாதீங்க ரஜினி, நீங்கள் பாருங்க, நின்று பாருங்க, இந்த பாட்டு முடிஞ்சோன்னே ஒன்ஸ் மோர் கேட்கலன்னா நான் அடுத்த படம் டைரக்ஷனே விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் ரஜினி சார்கிட்ட.
ம். ஓ!
ஏன் சார் நீங்கள் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் பக்கா ஹீரோ மெட்டீரியல், நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களை யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த பாட்டு ஓடி முடிஞ்சோன்னே தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க அந்த பாட்டுக்கு.
ஓகே. ம். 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 Once more. Okay.
Rajini sir அன்னைக்கு அந்த பாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி வரது ஸ்க்ரீனில் வர்றதுக்கு முன்னாடி சிகரெட் போய் வெளியில் அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
ம். Okay, okay.
அப்படியே அடிக்கிறது, டென்ஷனு, தூக்கி போட்டு மிதிக்கிறது, அடிக்கிறது, சிகரெட் போட்டு மிதிக்கிறது, இப்படியே வந்து வந்து போயிட்டே இருந்திருக்காரு.
டென்ஷன் அவருக்கு என்ன என்னவா அதை ரிசீவ் ம்.
அந்த பாட்டு முடிச்சோடனே வெளில வந்து ஒரு அப்பாவும் கூட வந்திருக்காரு. ஒரு ஸ்மோக் பண்ணிட்டு, ஓகே பாஸ்கர் சார், எனக்கு ரொம்ப நன்றி, என்னை வந்து ஹீரோ ஆக்கிட்டீங்க, மக்கள் என்னை ஒத்துக்கிட்டாங்க, இப்போ தான் எனக்கு நம்பிக்கையே வருது, தேங்க்யூன்னு சொல்லிட்டு காரில் ஏறி போயிட்டார்.
ஓகே.
அது ரஜினி சாரோட வளர்ச்சி அன்னைக்கு ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சு.
இன்னொரு
அதுல எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு விஷயம், முதல் முதல்ல சூப்பர் ஸ்டார்னு சிட்டி ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு விட்டுனது தானு சார் அன்னைக்கு. அதுக்கு அந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர் இன்னைக்கு ஒரு பெரிய ப்ரொடியூசர் தானு சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சு? அது ஏன் வந்து ரஜினி சார் அதை வந்து வேணாம் அப்படின்னு அப்ப என்ன காரணத்தினால சொன்ன?
தானு சார் வந்து அந்த படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்.
ம்.
ஃபஸ்ட்டு பைரவி படம் தான் தானு சார் வாங்குறாரு, சென்னை விநியோக ஏரியா வாங்குறாரு.
ஓ!
இதில் இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் இந்த இடத்துல சொல்கிறேன். கலைஞானம் சாருக்கு ப்ரொடியூசராக ஃபஸ்ட்டு படம், அப்பாவுக்கு டைரக்டராக ஃபஸ்ட்டு படம், ரஜினி சாருக்கு ஹீரோவாக ஃபஸ்ட்டு படம், தானு சாருக்கு டிஸ்ட்ரிபியூட்டராக ஃபஸ்ட்டு படம்.
ம். அப்புறம் முதல் படம். ஓ, முதல். இது எல்லாமே பைரவிக்கு தான்.
எல்லாம் பைரவியில தான் அமைஞ்சிச்சு.
ஓகே.
அந்த பைரவி படத்தில் வால் போஸ்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா தானு சார் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் பாம்பை பிடிச்சிருக்க மாதிரி, சாட்டையில் அடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி போஸ்டர்ஸ்லாம் போட்டு பெரிய போஸ்டர்ஸ் அடித்து ஒட்டுறாரு.
அடிச்சு ஓட்டிட்டு.
சென்னை சிட்டி ஃபுல்லாக அடித்து ஒட்டுறாரு. அப்போ ரஜினி சார் காரில் போய் ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட் வீக் முதல் மூ இரண்டாவது வாரம்னு அடிப்பாங்க அந்த காலத்துலலாம்.
ஆமா, ஆமா.
இப்போல்லாம் அதெல்லாம் போயிடுச்சு, ஒரே நாளில் சக்ஸஸ் மீட் பண்ணுறாங்க இப்போல்லாம்.
ஆமா. ஆமா.
காலையில் படம் ரிலீஸ்னால் evening success meet.
Evening success meet.
அந்த இரண்டாவது வாரம் பாஸ்ட் போஸ்டரை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை நம்ம கொடுத்துருக்காங்களே அப்படின்னு அதை ஏற்றுக்கிறதுக்கு தயங்கினார்.
ஓகே.
ஆனால் தானு சார் வந்து இல்லை, ரஜினி சாருக்கு அந்த பட்டம் இருக்கட்டும், நாம் அது கண்டினியூ ஆகட்டும், அவர் நிச்சயமாக சூப்பர் ஸ்டாராக வருவாருன்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு அன்றைக்கி இருந்துச்சு.
ம். என்ன?
எப்படி அப்பாவுக்கு கலைஞானம் சாருக்கெல்லாம் இவர் வந்து பெரிய ஹீரோவாக வருவாருன்னு நம்பி படம் போட்டாங்களோ, இப்போ Kalaignanam sir as a producer financial risk எடுத்தார்.
அவர் ஒரு ஆமா.
அப்பா அஸ் அ டேரக்டர் ஒரு வில்லனை கொண்டு வந்து கதாநாயகன் நடிக்கும்போது அது லைஃபே ரிஸ்க்கு.
ஆமா.
அந்த படம் ஒருவேளை தோத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவரோட கேரியரும் மிஸ் ஆயிரும்.
இவருக்குமே அப்பாவுக்குமே.
அதே மாதிரி எல்லாருக்குமே அதில் ஒரு ரிஸ்க் இருந்துச்சு.
ஆமா. ஆமா.
அந்த ரிஸ்க்ல எல்லாருமே சக்ஸஸ் ஆயிட்டாங்க. அதுதான் அந்த படத்தோட ஸ்பெஷல்.
ஓகே.
சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் ரஜினி சாருக்கு பைரவியில் கொடுக்கப்பட்டது.
கண்டிப்பா சார். ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தி ஆறு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
நாற்பத்தாறு வருஷம் ஆச்சு.
ஆமாம், நான் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அது எழுபத்தி எட்டில் வந்துச்சு.
ஆமா. ஆமா.
நாற்பத்தி ஆறு வருஷமாக தமிழ் இண்டஸ்ட்ரியோட சூப்பர் ஸ்டாராக ரஜினி சார் தான் இருக்காரு. இன்னும் ரஜினி சார் தான் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தோட எப்பவுமே எவர்கின் சூப்பர் ஸ்டாராக இருப்பார்.
இன்னமும்
அது நடுவில் வந்து சில போட்டிகள்லாம் வந்துச்சு, நான் சூப்பர் ஸ்டாரா நீ சூப்பர் ஸ்டாரா.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் அடையாளப்படுத்தப்படுறது ரஜினி சார் மட்டும்தான். என்னைக்குமே ரஜினி சார் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
மாற்று கருத்து. அவரே சொன்னால் கூட அந்த சேர் காலியாக தான் இருக்குன்னு அவர் சாமி பட விழாவில் சொன்ன போதெல்லாம் கூட சிலரும் சொன்னாங்க. அவர் சொன்னு கடந்து போனா கூட இன்னைக்கு வரைக்கும் அவர் எழுபத்தி அஞ்சு வயசுலயும் கூலி வரைக்கும் நடிச்சிட்டு இருக்க வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. இது எல்லாருமே
அவர் தான் சூப்பர் ஸ்டார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்ன போது சொன்னீங்க, முதல் முதல்ல அந்த பைரவி இன்சிடென்ட் சொல்லியிருந்தீங்க. நம்ம எல்லாமே தர்பார் ஆடியோ லான்ச்ல அவர் ஒரு இன்சிடென்ட் பேசியிருப்பார்.
ஆமாம், பார்த்தேன்.
அது பயங்கரமா எல்லாருக்குமே ரஜினி சார் அப்படின்னாலே மோட்டிவேஷனல் இன்ஸ்பிரேஷன் தான். ஆனா அந்த ஸ்பீச் இப்போ வரைக்கும் இருக்கிறதுக்கு என்ன, அவரு அன்டோல்டு விஷயத்தை வந்து அன்னைக்கு தான் அது ஓப்பன் பண்ணியிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நமக்கே இருக்கும்போது அவருக்கே, அதாவது எல்லாருமே அவமானப்படுவாங்க. ஆனா அவமானப்படுற எல்லாருமே சூப்பர் ஸ்டார் ஆக முடியாது. ஆனா சூப்பர் ஸ்டாரும் இப்படி ஒரு அவமானத்தை சந்திச்சிருக்காருன்னு கேட்கும்போது அன்னன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு ச்சே அவருக்கே அது நடந்திருக்கு, நம்மெல்லாம் ஏமாத்துறோன்ற மாதிரி ஒன்று இருந்துச்சுல.
கண்டிப்பாக.
அந்த இன்சிடென்ட் சொல்லும் போது அவர் குறிப்பிட்ட ஒரு ப்ரொடியூசர் பேர் சொல்லலை.
ஆமாம்
ஆனா வந்து அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கேட்டு அந்த ஆயிரம் ரூபாயை தர முடியாதுன்னா உனக்கல் நீ அவ்வளோ பெரிய ஹீரோவா, நீ எல்லாம் ஒரு ஆர்டிஸ்டான்னு சொல்லி என்னை வந்து வெளியில அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அப்ப நான் வந்து பஸ்ஸு கூட காசு இல்லாமல் நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப பதினாறு வயது நிலை போஸ்டர்ல ஒட்டி நானும் இருப்பேன். அப்ப பஸ்ல போறவங்களாம் என்னை பார்த்து இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க அந்த படத்துல இருக்கிற டைலாக் சொல்றாங்க. ஆனா எனக்கு அந்த இன்சிடென்ட் கனெக்ட் ஆகுது. நம்ம இப்படி ஒரு நிலைமையில வந்து வாய்ப்பை விட்டுட்டு பணம் இல்லாம வந்துட்டு இருக்கோமேன்ற மாதிரி தோணுச்சுது. அப்ப எனக்கு தோணுச்சு, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஒரு ஃபாரின் கார் எடுத்துட்டு அப்படி வரணும் ஏவிஎம் ஸ்டுடியோக்குன்னு நினைச்சேன். அது நடந்ததுன்னு ஒரு சொல்லியிருப்பாரு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்? எந்த காலகட்டம், எந்த படம், நீங்க பேர் குறிப்பிட வேணாம், எந்த ப்ரொடியூசர்லாம் சொல்ல வேணாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை, எனக்கு எந்த படத்துக்காண்டி அது நடந்துச்சுன்னும் எந்த ப்ரொடியூசர் அப்படி நடந்துக்கிட்டாருன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும், ஆனா சொல் ம் ம் ம்
ஆனால் ரஜினி சாரே அதை சொல்லலை. நம்ம அதை வந்து சொல்ல வேண்டாம், அது யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அது வேண்டாம். ஆனால் அன்னைக்கு நடந்த விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே நீங்களே சொல்லி முடிச்சிட்டீங்க.
ம்
அன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபா இல்லைன்னும் போது அந்த ப்ரொடியூசர், ஏன்டா நீ எல்லாம் ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக, நீ என்ன பெரிய ஹீரோவா, என்ன உனக்கு என்ன வியாபாரம் இருக்கா, என்ன இருக்குன்னு கச்சா முச்சான்னு இறங்கினோடனே பேசி ரஜினி சாரை இன்சல்ட் பண்ணி காரு கொடுங்க மறுபடியும் போகிறதுக்கு, சரி பரவாயில்ல எனக்கு இந்த படத்தில் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இறங்கணும்.
அப்போ கார் கொடுங்களேன் போ மறுபடியும் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, முடியாது நீ நடந்தே போ அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சார்கிட்ட உண்மையாகவே பணம் வேற இல்லையா, பஸ்ஸில் போகிறது கூட பணம் இல்லையா.
ம் அதான்
இப்போ ரஜினி சார் கோடம்பாக்கம் ஏவிஎம் ஸ்டுடியோவிலேருந்து புதுப்பேட் கார்டனில் அங்கே மியூசிக் அகாடமி பக்கத்தில் தான் இருந்தார்.
இருந்திருக்காரு.
அங்கே வரைக்கும் நடந்தே வந்திருக்காரு. அப்போ நடந்து வரும்போது பஸ்ஸில் போகிறவங்க மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குன்னு சொல்லி அவரை அதாவது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே ஓகே,
அதாவது இது எப்படி இருக்குன்னு அந்த பரட்டை கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அப்போ வந்து பதினாறு வயது நிலையில ரிலீஸ் ஆயிடுச்சு.
பயங்கர ரீச் அவருக்கு. அது ரிலீஸ் ஆயிடுச்சு.
பைரவி ரிலீஸ் ஆகலை.
ஆமா.
ரிலீஸ் ஆனோடனே இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு எல்லாரும் கேட்டோன்னே அது வந்து ரஜினி சாருக்கு ஒரு மாதிரி அவமானமாக இருந்திருக்கு.
ம்
அதாவது நம்ம நடந்து போகிறது தான் கேலி பண்ணுறாங்களா கிண்டல் பண்ணுறாங்களா மாதிரி இருந்திருக்கு, எண்ணங்கள் இருந்திருக்கு.
ம்
அதோட பார்த்து நிறைய பேர் ஒரு ஏழு எட்டு பேர், அது சினிமானாலே ஒரு கிரேஸ் தானே, ஒரு படத்தில் வந்துட்டீங்கன்னா கூட அறிஞ்சிட்டாங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பின்னாடியே ஓடி வருவாங்க. ஒரு ஏழு எட்டு பேர் பின்னாடியே பரட்ட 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 அப்படின்னு ஓடி வந்திருக்காங்க.
ஆமா ஆமா
அந்த அந்த வலி வந்து அவருக்கு பெரிய வலியாக இருந்திருக்கும் அன்னைக்கு.
ஆமா.
ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ அங்கேருந்து நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்திருந்தாருன்னா கூட இந்த வழியை அவர் உணர்ந்திருக்க மாட்டார்.
ஆமா.
அங்கிருந்து நடந்தே வந்திருக்கார்.
நடந்து
கிட்டத்தட்ட அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும், கிட்டத்தட்ட இருக்கும்.
பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து.
பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்காருன்னா அப்புறோடைய வலி, அந்த அவமானத்தினுடைய அதாவது வேதனை, இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
ம்.
அப்போ அவர் நினைச்சாராம், இதே கோடம்பாக்கத்துக்கு இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஃபாரின் காரில் வந்து நம்ம இறங்கணும் அப்படின்னு மனசில் வைராக்கியம் வச்சு நினச்சிருக்காரு.
ம்.
அப்படி அதே மாதிரி ஏவிஎம் சார் மெய்யப்பன் செட்டி சார்ட்ட இருந்த ஒரு foreign car Fiat, Italian Fiat வந்து நாலே கால் லட்சத்துக்கு வாங்கி டிரைவர் போட்டு அவர் அதே மாதிரி கால் மேலே கால் போட்டு, இதெல்லாம் வந்து ரஜினி சார் பேசுனது வந்து திமிரா நம்ம எடுத்துக்கூடாது. அதாவது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மனுஷனுக்கு வந்து எப்படின்னா ஒரு மோட்டிவேஷன் வரும்.
ஆமா. ம்.
ஒரு பாயிண்ட்ல வந்து நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுக்கு காரணமா எப்படின்னா சில அவமானங்கள், சில கேவலங்கள், சில அசிங்கங்கள் ஒரு மனுஷனுக்கு வரும்.
ஜெயிச்சே ஆகும். ம். கண்டிப்பா.
அந்த பாயிண்ட்ல தான் ஒரு மனுஷன் எந்திரிச்சு நிற்பான், எந்திரிச்சு நிற்காமப்பான்.
ஆமா. ஆமா.
எவ்வளவுதான் போராட்டங்கள் இருந்தாலும் அதை மீறி ஜெயிச்சு உயரத்துக்கு வந்துருவான்.
ம்.
அப்படி ஒரு உதாரணம் தான் இது. அதே கோடம்பாக்கத்தில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஃபாரின் கார்ல போய் இறங்கியிருக்கார் ரஜினி சார்.
ம்.
அந்த வைராக்கியத்தோட இன்னை வரைக்கும் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து நம்ம சும்மா சொல்ல முடியாது. அதாவது வந்து இன்னைக்கு எழுபத்தி நாலு வயசு முடிஞ்சு எழுபத்தஞ்சாவது வயசுல அடி எடுத்து வைக்கிறாரு.
ஆமா. Thanks.
இன்னைக்கும் வேகமாக நடக்கிறது, அந்த ஸ்டைலு, அந்த ஆக்டிவிட்டி, அந்த ஃபோர்ஸு, அந்த டயலாக் டெலிவரி எல்லாம் அப்படியே இருக்கு பாருங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த எந்த படம் முழு மலரும்ல இருந்த மாதிரியோ இல்லை வந்து பைரவியில் இருந்த மாதிரியோ அந்த பரட்டை கேரக்டர்ல இருந்த மாதிரியோ அதே ஸ்பீட் அண்ட் டயலாக் டெலிவரி இப்பயும் இருக்கு.
அதான், அதான். ம். ஓகே.
சமீபத்தில் எத்தனையோ படங்கள் பார்த்துட்டு வரோம்.
ம்.
ரஜினி சாரோடைய ஃபோர்ஸு, ரஜினி சாரோட அதே ஆக்டிங்கு எதுவுமே சோர்வா தெரியல பாருங்க நம்மளுக்கு.
ம். ஆமா.
இந்தியா வரைக்கும் மட்டும் இல்லை, ஒரு உலக நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட எழுபத்தஞ்சு வயசுல ஒரு தனி நபருக்கு இவ்வளோ ஒரு மாசு இருக்குமான்னா அது யாருக்குமே கிடையாது சார்.
யாரு?
ஓப்பனாக சொல்றேன், யாருக்குமே கிடையாது.
ம்.
அவர் வந்து ஒரு காந்தம் மாதிரி, அவர் வந்து ஒரு தெய்வ பிறவின்னு தான் நம்ம சொல்லணும்.
காந்தம்.
இப்படி ஒரு இடத்த ரஜினி சார் அடைஞ்சிருக்காருன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை இன்னைக்கு கொண்டாடிட்டே இருக்காங்க சார். அவர் எங்கேயாவது நடக்க விடுறாங்களா?
ம்.
ஒரு ஏர்போர்ட் போக விடுறாங்களா?
ஆமா.
நீங்க பாருங்க, அவர் வயசாகி போச்சு, முடி இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஆனா அதே ஸ்டைல், அதே ஒரு ஈர்ப்பு.
ஆ. ஆ. ஓகே.
ரஜினி சாரை பார்க்கும் போதே நமக்கு ஈர்க்குது, அடரா இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு.
ம்.
என்னமோ ஒரு காந்த சக்தி ரஜினி சார்ட்ட இருக்கு. அதனாலதான் அவருடைய வெற்றி இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சிருக்கு. அதே மாதிரி கடுமையான உழைப்பாளி, அதுல ஒன்றும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கடிமானம்.
எளிமையான மனிதர்.
ம்.
ஒரு இப்பதான் கேரவன்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல கேரவன்லாம் இல்லாத காலத்துல ரெஸ்ட் எடுக்கணும்னா ஒரு மரத்தடியில துண்டை விரிச்சு கூட படுத்துருவாராம் ரஜினி சார்.
ஆமா. ம். படுத்துரு.
அவ்வளோ சிம்பிளான மேன். அதே மாதிரி யூனிட் சாப்பாடு சாப்பிட்றது, சகஜமாக எல்லாரோடையும் பழகுறது, இந்த என்னைக்குமே வந்து இந்த ஹீரோயிசம்னு இருக்குல்ல, ஹீரோடம், அது வந்து அவர் காமிச்சதே கிடையாது.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் காமிச்சது இல்லை, எனக்கு தெரிஞ்சு கிடையவே கிடையாது. நானும் வந்து ஒரு தீவிரமான ரஜினி ரசிகன் சின்ன ஸ்கூல் காலத்துல இருந்தே.
நீங்க ஓகே.
அது எங்கள் அப்பா பைரவி பண்ணாரு அப்படின்னும் போது இன்னும் இன்னும் ஜாஸ்தி, இன்னும் ஒரு அட்ராக்ஷன் பைரவியில அப்பா தான் ரஜினி சார்.
அப்படின்றதுல இன்னும் இன்னும் ஜாஸ்தியா? நீங்க சின்ன வயசுல அப்போ ரஜினி சார் போய் பார்த்திருக்கீங்களா?
நிறையா நான் போய் பா நிறைய தடவை அப்பா பைரவி எடுக்கும்போது ஷூட்டிங், அப்போ எனக்கு எட்டு வயசு தான் இருந்தாலும் நான் போய் பார்த்துருக்கேன், ஷூட்டிங்ஸ்லாம் பார்த்துருக்கேன் சென்னையில் நடக்கும்போது.
ம். ம்.
மேக்சிமம் வந்து அது பொள்ளாச்சி பக்கம் நடந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அப்போ வந்து ரஜினி சாரோட பே அதாவது வந்து பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். அப்போது நமக்கு ஒரு அதாவது யாரை பார்த்தாலும் நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது ரஜினி சாரை பார்க்கும்போது ரஜினி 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 ரஜினின்னு நான் போய் பார்த்துட்டே இருப்பேன். அவரை தனியாக அவரை மட்டும் பார்த்துட்டே இருப்பேன்.
ஓகே.
அப்போ கூட ரொம்ப அழகாக இருப்பார் சார்.
ஓகே.
அது பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது என்னமோ தெரியல. எட்டு
நீங்க அதை சொன்னீங்க, அழகா இருப்பாரு, கவர்ச்சியா இருக்காரு அப்படின்றது. ஆனா அதை தாண்டி முதன் முதல்ல கருப்பா இருக்கிற ஒருத்தர் ஹீரோ ஆகுறது அப்படின்றதும் ரஜினி சார் தான்.
ம்
வில்லனா இருந்து ஹீரோவா மாறுறதும் ரஜினி அவர்களை தான் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பாக.
ஆனா ஸ்டார்டிங்ல அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சிலருக்கு இப்போ பால இயக்குனர் சிகரமே வந்து அவரை அறிமுகப்படுத்துறாரு.
ஆமாம்
இப்போ கலைஞானம் சார், உங்க அப்பா, இவங்கெல்லாம் டிராவல் பண்ணா கூட அவரை இப்போ ஒரு ப்ரொடியூசர் அவமானப்படுத்துறதை பார்க்குறோம். சின்னப்பா தேவரை நீங்க சொன்னீங்க, ரஜினி ஹீரோனா நான் ஃபினான்ஸ், ஏன்னா பயப்படுறாங்க ஒரு வில்லனா இருக்கிறவரை அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சிலருக்கு இருந்த பிரச்சனை இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் உண்மையாக தான்
அதையெல்லாம் மீறி அவர் ஒரு ஒரு கரிஷ்மா, அவர் ஹீரோவா மாறினது அது எப்படி சார் நடந்துச்சு? அந்த அக்செப்டன்ஸ் எல்லாம் இல்லாதப்போ அவர் எப்படி அதை வந்து பண்ணினார்னு நினைக்கிறேன்.
சார். நான் மறுபடியும் சொல்கிறேன் சார், இதெல்லாம் யாராவது வந்து லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைச்சிடாது.
ம்
அதாவது வந்து கூட அண்ணன் ரஜினி காலத்தில் கூட எத்தனையோ நடிகர்கள் இருந்தாங்க.
ம்
ரஜினி சார் வரும்போது எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் கூட அந்த காலத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ரஜினி சார் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் வருது. அந்த இன்ட்ரடக்ஷனே அவரை பார்க்க வைக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் மூன்று முடிச்சையும் அவரை தெரிய வைக்குது.
ம்
அதுக்கப்புறம் பதினாறு வயதினிலே, அதுக்கப்புறம் முள்ளும் மலரும், அப்புறம் பைரவி. அவரோட டிராவல்லாம் பாருங்கள். அந்த காலத்தில் வந்து எங்கேயோ கேட்ட குரல், அப்புறம் வந்து ஆறில் இருந்து அறுபது வரை, புவனா ஒரு கேள்விக்குறி, இந்த மாதிரி படங்கள்லாம் சரியாக உண்மையாக சொல்லப்போனால் வேறு எந்த ஆர்டிஸ்ட்டும் சூஸ் பண்ணி நடிக்கலை.
ம். ஆமா. ஆமா.
ரஜினி சார் வந்து வெறும் மாஸ் ஹீரோவாக ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவர் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
அதனால் அவருடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே மாஸ் ஹீரோவாக கொண்டு போயிட்டார். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் ரஜினி சார் வந்து ஒரு சிறந்த நடிகன், அதுதான் உண்மை.
ம். சரி.
இந்த படங்கள்லாம் இதுக்கு சாட்சி.
ம். ஓகே.
அவ்வளோ அற்புதமாக நடிக்கக்கூடிய நடிகர். ஏன் நீங்கள் வந்து அந்த நல்லவனுக்கு நல்லவன் பாருங்கள், அந்த செகண்ட் ஹாஃப் பாருங்கள், எப்படி நடிச்சிருப்பார் பாருங்கள்.
நல்லவனுக்கு.
அந்த வயசான கெட்ட போட்டு அந்த காலத்தில் கார்த்திக் அப்பாவாக நடிச்சிருப்பார்.
ஆமா. ஆமா.
யாராவது நடிப்பாங்களா தைரியமாக?
அப்பவே.
அப்போவே அப்போவே நடிச்சிருந்தார். அவருக்கு சின்ன வயசு, எவ்வளோ நல்லா இருக்கு.
ஆமா.
ராதிகாவும் ரஜினிகாந்தும் நினைக்கிறேன் அந்த படத்தில்.
ஆமா. ராதிகா.
அந்த பாட்டெல்லாம் இருக்குல்ல, எப்படி இருக்கும், உனைத்தானேன்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, எப்படி அருமையாக நடிச்சிருந்தார் பார்த்தீங்களா.
ம். உன்னைத்தானே.
அதனால் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் சார்.
ம்.
அவருடைய ஆசை ஒன்று இருந்துச்சு.
ம்.
அதாவது ராகவேந்திரர் வந்து தீவிர பக்தர் ரஜினி சார்.
பக்தர்.
அதனால் ராகவேந்திரர் வேடத்தில் நம்ம ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கவிதாலயாவில் சொல்லும்போது பாலச்சந்தர் வந்து பாலச்சந்தர் சார் வந்து அந்த படத்தை நானே ப்ரொடியூஸ் பண்ணுறேன் ரஜினி, நீங்கள் நடிங்கன்னு சொல்லி அந்த படம் அவர் நடித்தார்.
ம். ம்.
அது அவருடைய அது என்ன அவர் ஆசைக்காண்டி அவருடைய சந்தோஷத்துக்காண்டி எடுத்த ஒரு படம்.
ஆசைக்காக. கண்டிப்பா.
அப்போ கூட பாலச்சந்தர் சார்கிட்ட கேட்டாராம், சார் இந்த படத்தில் நஷ்டம் ஏதாவது வந்துச்சுன்னா நான் காம்பன்சேட் பண்ணிடுறேன், அடுத்த படம் கொடுத்து.
ம்.
இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எல்லா ஹீரோக்கும் வர்றது கிடையாது. ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமானா என்ன, லாபமானா என்ன, நமக்கு வேலை முடிஞ்சு போச்சு, நம்ம சம்பளம் வாங்கியாச்சு, நம்ம ஒதுங்கிக்குவோம்னு நினைக்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற ஹீரோஸ்.
ம். ம். ஆமா. ஆமா.
ஆனால் ரஜினி சார் அப்படி இல்லை. ஒருத்தருக்கு பிரச்சனை, ஒருத்தருக்கு கஷ்டம்னா அவர் கண்டிப்பாக போய் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பல வருஷங்களாக கலைஞன் சாருக்கு அடுத்த படம் அவர் குடிக்கலை கொடுக்கல, ஏனோ என்ன காரணம்னு தெரியல, அது தட்டி தட்டி போயிட்டே இருந்துச்சு.
ம். ம். குடுக்கல. போயிடு.
சமீபத்தில் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு வீடு வாங்கி கொடுத்து அவரை இன்னைக்கு அங்கீகரிச்சிட்டார்.
வீடு வாங்கி கொடுத்தார்.
அதாவது என்னை முதல்ல அறிமுகப்படுத்தின ப்ரொடியூசர் கலைஞான சார் தான் அப்படின்னு அங்கீகரிச்சிட்டார்.
அதான். ம்.
அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அப்பா வந்து ஃபர்னில் பேலஸ் ஊட்டியில் இருக்குது. அதில் வந்து பௌர்ணமி அலைகள் ஷூட்டிங் வந்து சிவகுமார் அம்பிகா வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பேலஸ் லாபிலே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
ம். ஓகே.
ரஜினி சார் வந்து உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாலுமகேந்திரா சார் படத்தில் நடிச்சுட்டு அவுடோர் நடிச்சுட்டு ஆறு மணிக்கு அந்த ஹோட்டலுக்குள்ளே என்ட்ரி பண்ணுறாரு.
ம்.
யார் இங்கே ஷூட்டிங் நடத்துகிறா அப்படின்னு கேட்கும்போது பாஸ்கர் சார் அப்படின்னோடனே, ஆ பாஸ்கர் சாரா பாஸ்கர் சாரா நான் ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்துன்னு சொல்லி அப்பா கிட்ட பர்சனலாக வந்து அன்னைக்கு ஒரு பர்சனல் டின்னர் அவர் ரூமில், அவர் சூட் ரூமில் கொடுத்தாங்க.
ம்.
அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அந்த காலத்தில், அது எல்லாருக்குமே தெரியும் ஃபெர்னில் பேலஸ்னா.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த ஹோட்டலில் ஒரு டின்னர் கொடுத்தாங்க. அந்த டின்னரில் அப்பா, ரஜினிகாந்த் சார், சிவகுமார் சார், அம்பிகா அண்ட் ரேவதி தான் இருந்தாங்க. அஞ்சு பேர் தான்.
ம்.
அந்த டின்னரில் பேசிகிட்டு இருக்கும்போது அப்பா ஒரு கருத்து ரஜினிகாந்த் சொல்லி ரஜினிகாந்த் சார் சொல்லி, ரஜினி நீங்கள் வந்து நடிக்கிற படங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, பயங்கரமான மார்க்கெட்டுக்கும் பயங்கரமான உச்சத்துக்கும் நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் வந்து பில்லா, ரங்கா, பொல்லாதவன் இந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறீங்க, நெகட்டிவ் கேரக்டர்ஸ்லேயே நடிக்கிறீங்க.
நெகட்டிவ்.
இப்போ எம்ஜிஆரை பாருங்கள், அது வந்து ரிக்ஷாக்காரன், அந்த மாதிரி நிறைய படங்கள், அதாவது வந்து நாடோடி மன்னன், இப்படி அந்த நல்ல பேர், நல்ல நேரம், இப்படிலாம் வச்சு நடிக்கிறாரு.
ம். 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 நல்ல நேரம்.
நீங்கள் ஏன் அப்படி மாற்றக்கூடாது? இந்த பில்லா ரங்காலாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டெரரிஸ்ட் மாதிரி, ஒரு டெரரிஸ்ட் அவங்கெல்லாம், நீங்கள் அவங்க பேரில் ஏன் நடிக்கிறீங்க அப்படின்னும் போது ரஜினி சார் சொன்னாராம், இல்லை சார் இந்த ஆங்கிளில் இல்லை சார் பாஸ்கர் சார், நான் இந்த ஆங்கிளில் நான் திங்க் பண்ணவே இல்லை, நீங்கள் இப்போ சொல்லும் போது தான் எனக்கு அப்படி ஒரு இது ஸ்ட்ரைக் ஆகுது, இனிமேல் நான் அந்த மாதிரி படங்கள் சூஸ் பண்ணி நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நல்லவனுக்கு நல்லவன், ராஜா சின்ன ரோஜா, இந்த மாதிரி படங்கள்லாம் நடித்தார்.
நெகட்டிவ் ஷேடோட இருக்கிறது. ம். ம். அன்புள்ள ரஜினிகாந்த்,
அன்புள்ள ரஜினிகாந்த், இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல பேர் உள்ள படங்கள்லாம் நடிக்க ஆரம்பிச்சார்.
உழைப்பாளி மன்னன், இதெல்லாம் எம்ஜிஆர் ஸ்டைலில் ஒரு பாசிட்டிவ் டைட்டில்ஸ் பண்றாரு.
உழைப்பா, ஆமாம் ஆமாம், அந்த அந்த அப்பா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை மனசில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் நடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
அடுத்த வாரிசு, இப்படி எல்லா படமும் நடிச்சிட்டு இருந்தார்.
ஓகே. ஸ்க்ரீனில் வரும்போது ஒரு ரஜினிகாந்தாவும், வெளியில் வரும்போது அதே நரைச்ச முடியோட என்ன இயல்பாக இருக்கிற அப்படி வந்த ஹீரோவை நான் ரஜினி சாரை தான் பார்க்குறேன். அதுக்கு அவர் வந்து பார்க்கும்போது முத்துவா இருக்கட்டும், பாஷாவா இருக்கட்டும், அருணாச்சலமா இருக்கட்டும், படையப்பாவா இருக்கட்டும், அதில் ஸ்க்ரீனில் ஒன்றா பார்க்குறோம். அதே வெற்றி விழாவில் வந்து வெள்ளி விழாவில் வந்து உட்காரும்போது நார்மலாக வந்து பேசுகிறாரு. அதே ரஜினிகாந்த் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ரசிகர்கள்?
அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ரஜினிகாந்த் சார் வந்து எல்லா காலத்துலேயும் உண்மையாக இருந்திருக்கார்.
ம்.
அவர் வந்து வந்து எந்த காலகட்டத்திலையுமே நான் ஒரு சூப்பர் ஸ்டார், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நம்மளை விட்ட ஆள் இல்லை அப்படின்னு அவர் நினச்சதே கிடையாது.
ம்.
நேத்திக்கு வந்த நடிகர்கள்லாம் அப்படி நடிக்கிறாங்க.
ம்.